திருமதி சிவசங்கரி அவர்களின் நாற்பத்தி ஏழு நாட்கள். சும்மா சொல்லக்கூடாது, குமார் அவளை பொறுத்தவரை ஒரு இதமான கவனமாக நடப்பதை வெகு சிரத்தையுடன் லூசியாவுக்கு செய்து வந்தான். அவளுக்கு காஃபியை கலந்து எடுத்து கொண்டு வந்து கொடுப்பான். நேற்று தலைவலி என்றாயே, தேவலையா என்று மறுநாள் மறக்காமல் கேட்பான். அவளுக்கு பிடித்த இந்தியன் சிக்கன் கறியை செய்து அவள் கிளினிக்கில் இருந்து திரும்பும் பொழுது சுட சுட பரிமாறுவான். லூசியா, உனக்கு இந்த நிறம் ரொம்ப நன்றாக இருக்கிறது என்பான். அவள் சிகை அலங்கார நிலையத்திற்கு போய் வந்தால் வந்து இறங்கும் பொழுதே அவளை ஊன்றி பார்த்து பியூட்டிஃபுல் என்பான். அவளை அணைத்து முத்தமிடுவான். இரவு நேரங்களில் உனக்குத்தான் ஓய்வில்லாமல் எத்தனை அலைச்சல் என்று கூறி உடம்பை இதமாக தடவி விடுவான். அவள் மயங்கி கிடப்பது போன்ற பிரமையை லூசியாவுக்கு நன்றாகவே உண்டி உண்டாக்கிவிட்டு இருந்தான் அவன். காணாததை கண்ட மாதிரி என்று சொல்வார்கள் பாருங்கள், லூசியாவின் நிலைமை அப்படித்தான் இருந்தது. குமாரின் பரிவு, கவனிப்பு, அன்பு, காதல், அவனுடைய தீவிரம் எல்லாம் அவளை பிடித்து தள்ளவே பித்து கொள்ளச் செய்தன. Kumar, you are the meaning for my in life என்று கூறுவாள். நீ எத்தனை பெருமை கொள்கிறாய் என்பதற்காக நான் மேல்மேலும் புகழடைய விரும்புகின்றேன் என்பான். You are my world என்பாள். உன்னை போன்ற சிறந்த கணவனை அடைவதற்கு நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி என்பாள். இன்னும் என்னென்னவோ சொன்னாள். அவளின் உலகம் டாக்டர் தொழில், ஆராய்ச்சி, குமார், இவ்வளவுதான். தன் தொழில் கணவனின் தொழில் வளர்ச்சி பெறவில்லையே என்கின்ற வருத்தம் அவளுக்கு எழுந்தாலும் அதை பற்றி அவனிடம் பேசவே மாட்டாள். அவன் மனம் புண்பட்டுவிடும் என்பதால் அதிசயமாக குமாராகவே, உன் அளவுக்கு எனக்கு திறமை இல்லை லூசி, எத்தனை உழைத்தாலும் என்னால் என் தொழிலை வளர்க்க முடியவில்லை என்று முதலை கண்ணீர் வடித்தால் இவள் வரிந்து கட்டிக்கொண்டு அவனிடம் சண்டைக்கு போய்விடுவாள். உன் திறமைக்கு என்ன குறை குமார், உன் தொழிலில் போட்டி அதிகம், நீ எவ்வளவு முயல்கின்றாய் என்று எனக்கு தெரியாதா? தவிர எதற்காக நீ அனாவசியமாக உன் உன் உடலையும் உன்னையும் வருத்தி கொள்ள வேண்டும்? நமக்கிருக்கும் பணம் போதாதா என்று சமாதானமும் செய்வாள். அவர்கள் வீட்டில் உதவி செய்ய வயதான நீக்ரோ பெண்மணி ஒருத்தி உண்டு. லூசியாவின் சின்ன வயதிலிருந்தே இருப்பவள் அவள். சாப்பிட்டாயா மார்த்தா? ஏன் களைப்பாக இருக்கிறாய்? ஓய்வெடுத்துக்கொள் மார்த்தா என்று அன்புடன் கவனித்து அவளிடம் நல்ல பெயரும் எடுத்து விட்டான் குமார். அவனுக்கு எதிரிலேயே மார்த்தா லூசியாவிடம் சொல்வாள், குமார் மாதிரி உன்னதமான கணவன் வேறு எந்த அமெரிக்க பெண்ணுக்கும் கிடைக்கவே மாட்டான் என்று. ஒழுங்காக இருந்த குமாரை கையில் புரண்டோடிய பணப்பிரவாகம் ஒரு சில மாதங்களுக்குள் சோம்பேறி ஆக்கிவிட்டது. ஆபீஸுக்கு போகிறேன் என்று பெயர் பண்ணத் தொடங்கினான். குமாரிடம் வேலை பற்றி பேசினால் அவன் மனம் நொந்து விடுவான் என்கின்ற பயத்தில் மற்றவர்கள் வாயை திறக்காமல் இருந்தது அவனுக்கு சௌகரியமாக ஆகிவிட்டது. ஆபீஸ் வேலை குறைந்த பிறகு அதை வேறு பல வேலைகளுக்கும் பயன்படுத்த தொடங்கினான் குமார். வேலையற்ற அமெரிக்க நண்பர்களுடன் குடிப்பது அங்கேதான். லூசியாவின் உடம்பு இவனுக்கு போர் அடிக்கத் தொடங்கிய பொழுது தனக்கு வேறு ஒரு வடிகால் இருந்தால் லூசியாவுடன் தான் காட்டும் பணிவை சிரத்தையை தொடர முடியும் என்று புரியவே சின்ன அழகான பெண்களுடன் பகல் பொழுதுகளில் உல்லாசமாக இருக்கத் தொடங்கினான். பணம் எதைத்தான் கொடுக்காது. குமார் விஷயத்தில் சௌகரியம், உல்லாசம் எல்லாவற்றையுமே அது கொடுத்தது. இவர்கள் வீடு ரோலிங் மெடோஸ் தாண்டி லூசியாவின் கிளினிக்கோ முப்பது மைல் தள்ளி உள்ள டவுனில். காலையில் கிளினிக் கன்சல்டேஷன் முடிந்த பிறகு யூனிவர்சிட்டியில் லெக்சர் இருந்தால் போவாள். இல்லை என்றால் அங்கே இருக்கும் ஒரு சின்ன அப்பார்ட்மெண்ட்டில் சிறிது நேரம் தங்கியிருந்து விட்டு ஆஸ்பத்திரியையும் மாலை கன்சல்டேஷன்களையும் முடித்து கொண்டு அவள் வீடு திரும்ப ஏழு ஆகிவிடும். அதற்குள் தன் ஆட்டத்தை எல்லாம் முடித்து கொண்டு சமர்த்தாக வீட்டுக்கு வந்து குளித்து சுத்தமாக மனைவியின் வரவை ஆவலுடன் எதிர்பார்க்கும் கணவனைப் போல குமார் காத்திருப்பான். மாதத்தில் சில நாட்கள் லூசியாவுக்கு வெளியூரிலிருந்து லெக்சர் செய்ய செமினார்களில் கலந்து கொள்ள அழைப்பு வருவதும் இவனுக்கு ரொம்பவும் சௌரியமாக ஆகிவிட்டது. தட்டு தடங்கல் இல்லாமல் சுகமாக ஓடிய வாழ்க்கை இந்த வருட துவக்கத்தில் மாறத் துவங்கியது. இருபத்தி ஒன்றாவது நாள் நியூ இயர் பார்ட்டிக்கு நண்பர் ஒருவர் இங்கிலாந்துக்கு போய்விட்டு காலை மூணு மணிக்கு வீடு திரும்பினர். முழங்கால் அளவு பனி சாலை எங்கும். பளிங்கு போல வீடுகளும் தரைகளும் பனிப்போர்வையில் மினுமினுக்க வீட்டுக்குள் வந்து கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்ததும் குமாரின் கழுத்தை கட்டுக்கொண்டு அங்கேயே நின்று அவனை அழுந்து முத்தமிட்டாள் லூசியா. எனக்கு ஒரு குழந்தை வேண்டும் டார்லிங் என்றாள். இரண்டு வருஷ காலமாக தோன்றாத ஆசை இப்பொழுது தோன்றுவானேன்? திருமணத்தின் பொழுதே லூசியா தீர்மானமாக சொல்லியிருந்தாள். குழந்தை பிறந்தால் தொழிலில் கவனம் செலுத்த முடியாது. தவிர குமாரிடம் கொண்டுள்ள காதலால் மன வாழ்க்கைக்கு அவள் தாயானால் அன்றி குழந்தைக்கு குட்டி மேல் உள்ள ஆசையால் அல்ல என்று கூறினாள். இந்த ஏற்பாடு குமாருக்கும் பிடித்துதான் இருந்தது. ஆனால் இப்பொழுது திடீரென்று ஏன் இந்த ஆசை? லூசியாவை விளக்கினாள். குமாரின் உன்னதமான அன்பு அவளை சிலிர்க்க வைக்கிறதான். இவன் குணங்களை கொண்டு பிறக்கும் குழந்தை இவனைப் போலவே பண்பு நிறைந்தவனாக இருக்குமாம். அதனால் சின்ன குமார்களை உள்ளடக்கி தாங்கி பிறப்பித்து வளர்க்க வேண்டும் என்கின்ற ஆசை மனதில் அவளுக்கு பூத்து விட்டதாம். எந்த காரணத்தை காட்டி இவள் மனதை மாற்றலாம் என்று யோசித்து கொண்டு குமார் பேசினான். என் வருமானம் நம் குழந்தையை வரவேற்கும்படியாக உசத்தியாக இல்லையே, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்திருக்க கூடாதா பேபி? திரும்ப திரும்ப எதற்காக உன் வருமானத்தை பற்றி பேசுகின்றாய் டார்லிங்? நீ வேலை பார்க்க வேண்டாம், என் பணமெல்லாம் உனக்குத்தானே. நாளைக்கு வேண்டுமானால் என் சொத்துக்களையும் பணத்தையும் உன் பெயரில் எழுதி வைத்து விடட்டுமா? அப்பொழுது இந்த மனக்குறையை அகற்றுவாயா? இதற்கு மேல் குமாரால் வாய் திறக்க முடியுமா?
சரியாக அதே மே மாதம் தான் ஐம்பது நாள் கர்ப்பம் என்றாள் லூசியா. இதற்கப்புறம்தான் நிஜமான பூதமே கிளம்பியது. திடீரென்று யாரும் எதிர்பாராத தினசில் அந்த ஆகஸ்ட் முதல் வாரத்தில் மார்த்தா மாரடைப்பால் இறந்துவிட்டாள். இந்த மரணம் லூசியாவை வெகுவாக தாக்கியது. ஒரு வாரம் போல் துக்கத்துடன் தன் வேலைகளுக்கு கூட கவனிக்காமல் இருந்தவள் அன்று பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட பிறகு, நான் உன்னிடம் முக்கியமான சில விஷயங்களை பற்றி பேச வேண்டும் குமார் என்று உட்கார்ந்தாள். லூசியா குழந்தை பிறந்த பிறகு அவள் தொழிலுக்கு முழுக்கு போட்டுவிடப் போகிறாளாம். மார்த்தா இருந்த வரைக்கும் வீட்டு கவலை இல்லாமல் இருந்ததாம். இனி அப்படி இருக்க முடியாதாம். குமார் எத்தனைதான் அனுசரிக்கும் கணவனாக இருந்தாலும் மனைவி என்ற தினசில் அவளுக்கு சில கடமைகள் இருக்கின்றனவாம். மேலும் குழந்தை பிறந்த பிறகு அதை கண்ட ஆட்களிடம் அவள் விட்டுவிட்டு போக தயாரில்லையாம். தொழிலில் இது நாள் கண்ட புகழும் செய்த சேவையும் போதுமாம். கணவனை குழந்தையை பேணுவதுதான் இனி அவளுடைய தலையாய எண்ணமாம், தர்மமும் கூடவாம். என்னடா இது, லூசியா டாக்டர் தொழியை விட்டுவிடப் போகிறாளா? குமார் அதிர்ச்சிக்குள்ளானான். லூசியாவின் பெரிய வருமானத்தை இழக்க அவன் எப்படி சம்மதிப்பான்? அட, அந்த பணம் போனாலும் அக்ஷய பாத்திரம் மாதிரி அவருடைய சொத்துக்கள் வருமானம் இருக்கின்றது, கவலை இல்லைதான். ஆனால் ஒரு நாளில் கிட்டத்தட்ட பதினான்கு மணி நேரங்கள் இவன் ஆனந்தமாக அனுபவிக்கும் சுதந்திரம் போய்விடுமே. வீட்டிலே லூசியா இருந்தால் கண்டிப்பாக இவன் எங்கிருக்கின்றான், என்ன செய்கின்றான் என்பதையெல்லாம் பற்றி சிந்திக்க நிறைய பொழுது இருக்கும் அல்லவா? இப்போதைக்கு மூக்குவரை அவளுக்கு வேலை, ஹனி டார்லிங் என்பதிலேயே மிச்ச பொழுதும் ஓடிவிடுகின்றது. இனிமேல் அதெல்லாம் சாத்தியமா? என்னென்னவோ சொல்லி அவளிடம் வாதாடி பார்த்தான். அவள் எதற்குமே மசியவே இல்லை. குமாருக்கு கை கொடுப்பது போல் அன்றே தபாலில் அவன் அம்மாவின் கடிதம் வந்தது. உன் வயசு பையனுங்களுக்கெல்லாம் கல்யாணமாகி குழந்தை பிறந்து அதுகளுக்கு பூணூல் கூட போட்டாயிடுச்சு. நான் சாகரத்துக்குள்ளே உனக்கு ஒரு பெண்டாட்டி வர பார்ப்பேனா? எங்கோ கிடந்து திண்டாடுறியே, உன்னை பார்த்துக்க ஒருத்தியை கல்யாணம் பண்ணி அழைச்சிட்டு போயிட்டா நான் நிம்மதியாக இருப்பேன்ல என்று அம்மா எழுதியிருந்த கடிதம் குமாருக்கு மணியாக ஒரு யோசனை தந்தது. மாலையில் அவள் வீடு திரும்பியதும் பேச்சை துவங்கினான். அம்மாவிடமிருந்து லெட்டர் வந்திருக்கு, போய் என் தங்கைக்கு நிச்சயதார்த்தம் பண்ண போகிறார்களாம், நவம்பர் மாதம் கல்யாணமாம், மூத்த பிள்ளையாய் லட்சணமாக வா என்று அம்மா எழுதியிருக்கிறாள் என்றவன் தொடர்ந்து, இந்தியாவில் போய் நல்ல விதமாக நம் திருமணத்தை பற்றியும் பேச இது சந்தர்ப்பம். இதன் நிலைமை குறித்து பின்பு எழுதுகிறேன், நீயும் வரலாமே என்றான். லூசியாவும் சரி என்றாள். செப்டம்பர் மாதம் அம்மாவுக்கு எழுதிவிட்டான் தனக்கு பெண் பார்க்க சொல்லி.
நவம்பர் துவக்கத்தில் அம்மா பெண்களை பார்த்து தயாராக வைத்திருக்கிறேன் என்று எழுதிய கடிதத்தை கையில் வைத்து கொண்டு தங்கைக்கு பார்த்த பையன் விபத்தில் இறந்து போய்விட்டானாம். தங்கை கலங்கி போயிருக்கிறாளாம். நான் என்ன செய்வேன் ஹனி என்று மூக்கை சிந்தி ஆர்ப்பாட்டம் பண்ணினான். ஃபோன் மூலம் நிலைமையை விசாரிப்போம் என்றாள் லூசியா. ஐயோ, எங்கள் ஊர் சின்ன கிராமம், ஃபோன் வசதியே கிடையாதே என்று குமுறினான். சரி, நீ உடனே கிளம்பி போய் இதமாக இருந்துவிட்டு வா குமார் என்றாள் லூசியா. ஒரு விஷயம் லூசி, ஒருவேளை என் தங்கைக்கு இடமாறுதல் நன்மை செய்யுமானால் இங்கு கூட்டி வரட்டுமா? உன் பிரசவத்தின் போதும் குழந்தையை பார்த்து கொள்வதற்கும் அவள் சௌகரியமாக இருப்பாளே. சின்ன பெண், அவளும் மனசு திருப்தியாகுமே என்றான். உடனடியாக ஆமோதித்த லூசியா, என்னை நீ கேட்க வேண்டுமா? உன் தங்கை என் தங்கை போல, இஷ்டம் போல செய் ஹனி என்றாள். குமார் நவம்பர் மாத கடைசியில் தாயகத்துக்கு திரும்பினான். ரொம்பவும் படிக்காத சின்ன பெண்ணாக பார்த்து மணந்து கொண்டு இங்கு கூட்டிக் கொண்டு வந்தால் பாக்ஷை தொந்தரவு பிரச்சனையினால் லூசிக்கு உண்மை தெரியவே வராது. எனவே பயமில்லை. அம்மா அப்பாவிடமும் சமர்த்த பிள்ளை என்று பெயர் வாங்கிவிடலாம். நம்மூர் கிராமத்து பெண்களை சீ நாயே கிட என்றால் அடங்கி கிடப்பார்கள். கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்று பொறுமையாயிருப்பார்கள். குமார் கெட்டிக்காரத்தனத்துடன் தான் திட்டமிட்டு நடந்து கொண்டான். சின்ன பெண், படிக்காத பெண், கிராமத்து பெண் என்று தேடி அவனுக்கு அழகான பெண்ணுமாக விசாலி கிடைத்தாளே, அதற்கு என்ன பெயர்? இருபத்தி ஒன்றாவது நாள். விசாலிக்கு உடம்பு வலித்தது. இருபது நாட்களாக ஓயாத அலைச்சல், இரவில் சரியான தூக்கம் இல்லாதபடி கணவனின் விஷமங்கள். இப்பொழுது கிட்டத்தட்ட முப்பத்தாறு மணி நேரங்களாக ஒரே இடத்தில் உட்கார்ந்து பயணம் செய்வது அவளுக்கு சலிப்பை கொடுத்தது. உடம்பு வலியை அதிகரிக்கச் செய்தது. ஜன்னல் வழியாக எத்தனை நேரம்தான் பார்ப்பது? விடாமல் கடலுக்கு மேலே விமானம் பறந்த பொழுது அவளுக்கு பயமாகவும் இருந்தது. கீழே விழுந்தால் தனக்கு நீச்சல் கூட தெரியாதே என்று கவலையாகவும் இருந்தது. இவருக்கு நீச்சல் தெரியுமோ அப்படின்னா கவலை இல்லை. மணி இப்போ என்ன இருக்கும்? இவரை கேட்டால் முதல் பகல் பன்னெண்டு தான்னார், அப்புறம் திரும்ப பன்னெண்டுங்கிறார். கேட்டால் நம்ம அமெரிக்காவை நோக்கி பறக்கிறதுனாலே மணி குறைஞ்சிடுங்கிறார். அது எப்படி? விசாலிக்கு போர் அடிச்சது. மெல்ல குமாரின் கையை தொட்டு அவனை உலுக்கி மணி என்ன என்றாள். ரெண்டாக போகிறது. அப்பாடி, ஒரு வழியாக பன்னிரெண்டை தாண்டியாச்சா? நாம் எப்போ ஊருக்கு போவோம்? இன்னும் ஒரு மணி நேரத்தில் நியூயார்க்கில் இறங்கிடலாம். ஆமாம், உனக்கு தூக்கமில்ல, இப்போ இந்தியாவில் நடுராத்திரியாச்சே. இந்த சித்தாந்தம் விசாலிக்கு முழுமையாக புரியவில்லை. பத்திரிகைகள் படித்த விஷயம்தான் என்றாலும் நமக்கு பகல், இந்தியாவில் இப்பொழுது இரவு என்றால் நம்புவது கஷ்டமாக இருந்தது. இன்னும் ஒரு மணி நேரம்தான், அப்புறம் ஊர் வந்துடுமோ? நியூயார்க் எப்படி இருக்கும்? ரொம்ப குளிருமோ? ஊருக்கு புறப்படும் தினத்தில் சென்னையில் பெரிய ரெடிமேட் கடைக்கு அழைத்து போய் ஒரு கனத்த ஸ்வெட்டரையும் கம்பளி சாக்ஸ்களையும் ஷூவையும் குமார் அவளுக்கு வாங்கி கொடுத்திருந்தான். இப்போ அமெரிக்காவிலே வின்டர், குளிர் அதிகம். போய் இறங்கியதுமே உனக்கு நான் புது ஓவர் கோட் மற்ற சங்கதியெல்லாம் வாங்கி விடுவேன். அது வரைக்கும் தாக்கு பிடிக்க இதெல்லாம் என்று கூறினான். செருப்பு கடையில் ஷூவை காலில் மாட்டிக்கொண்டு நடந்து பார்த்தாள் விசாலி. விழாமல் இரண்டடி எய்த்து வருவதற்குள்ளேயே அவளுக்கு போதும் போதும் என்றாகிவிட்டது. ஒரு பெரிய கைப்பை, இரண்டு ஜதை உயர்ந்த செருப்புகள், நாலு பட்டு புடவைகள், கோட்டா புடவை, சுங்கடி புடவைகள் என்று ஏகமாக அன்று வாங்கினான் குமார். இவை தவிர என் அமெரிக்க நண்பர்களுக்காக என்று விடிஐயில் ராதாசில்க் எம்போரியத்தில் என்று என்னென்னவோ வாங்கினான். விமானத்தில் ஏறும் முன் ஜரிகை போடாத பட்டுப்புடவை, பொருத்தமான நவிக்கை, கையில் கருப்பு ஹேண்ட்பேக், காலில் புது செருப்பு என்று தயாராக தன்னை கண்ணாடியில் பார்த்து கொண்டபோது விசாலிக்கு ஏக சந்தோஷமாக இருந்தது. இப்பொழுது சீமையிலிருந்து வந்த மாதிரி நான் இருக்கே என்று ஞானம் கூட பெருமையாக பேசினாள். நகைகளை டாய்லெட் சாமான்களோடு கலந்து வைப்பதில் கத்தி தன் ஷோல்டர் பேக்கில் பத்திரமாக வைத்திருந்தான் குமார். பவுடரும் சோப்பும் இருக்கிற டாய்லெட் பேக்கில் யாரும் சோதனை போட மாட்டா. கஸ்டம்ஸில் கேட்டாலும் நான் பதில் சொல்லிக்கிறேன், நீ பேசாமல் இரு என்று அவன் சொல்லியிருந்தான். அதிகாரிகள் ஆங்கிலத்தில் குமாரிடம் ஏதேதோ கேட்டார்கள். இவன் சிரித்துக்கொண்டே பொறுமையாக பதில் சொன்னான். ஒரு நிமிடம் பார்த்து என்னமோ குறித்து கொண்டு அனுப்பிவிட்டார்கள். உனக்கு வாட்ச் அங்கே போய் நல்லதாக வாங்கி தரப்போகிறேன். அதனாலே கைக்கு ஒரு தங்க வளையல் மாட்டி போட்டுக்கொண்டு சிம்பிளாய் வா, பாக்கி எல்லாம் உள்ளே பேக் பண்ணி வச்சு விடு என்று அவன் சொல்லிவிட்டதால் அணிய வேண்டும் என்று ஆசையாக வைத்திருந்த நகைகளை எல்லாம் உள்ளே வைத்து விட்டாள் விசாலி. அமெரிக்காவிலே நித்தியப்படி நகை போட்டுண்டா இவருக்கு பிடிக்குமா? வைர மோதிரத்தையா கையோடு போட்டுக்கிட்டா நல்லா இருக்குமே. பிளேன் இறங்க போகுது விசாலி, சீட் பெல்ட்டை கட்டிக்கோ, அப்புறம் ஜன்னல் வழியா பாரு, நியூயார்க் தெரியும். மான்ஹாட்டனை பார்க்க தவறாதே. வானத்தை தொட்டு கிழிக்கின்ற மாதிரி உயரமான கட்டிடங்கள் தெரியவே கரையே தெரியவில்லாத கும்பல் கும்பலாக கட்டிடங்கள். விசாலிக்கு எங்கேயோ புதிதாக உற்சாகம் கொப்பளித்தது. உதடுகள் புன்னகையால் விரிய ஜன்னல் வழியாக மிகுந்த குதூகலத்துடன் பார்க்கத் தொடங்கினாள். குமார் தன் திட்டத்தின் கடைசி கட்டத்துக்கு வந்துவிட்டான். நியூயார்க் வரும் வரை விசாலியிடம் எதுவும் சொல்லக்கூடாது. நியூயார்க்கிலிருந்து சிகாகோ போனதும் அவளிடம் பக்குவமாக லூசியாவை பற்றி பேச வேண்டும் என்று அவன் நினைத்திருந்தான். இதுவரையில் எல்லாம் நல்ல விதமாக நடந்த மாதிரி இனியும் நடந்துவிட்டால் அவன் ராஜாதான், கட்டி பிடிக்கவே முடியாது. கல்யாணம் பண்ணிக்கொண்டு அமெரிக்கா திரும்புவது என்கின்ற தீர்மானத்துடன் அவன் புறப்பட்டதால் அதற்கு தகுந்த விதத்தில் தன்னை தயார் செய்து கொண்டே சொந்த ஊருக்கு வந்திருந்தான். போய் இறங்கிய கையோடு கல்யாணம் செய்து கொண்டு சூட்டோடு சூடாக புது மாப்பிள்ளையாய் அழகில் சாரி தாராள குணத்தில் மற்றவர்கள் மயங்கி இருக்கையில் இவன் பெண்டாட்டியுடன் கிளம்பிவிட வேண்டும். அப்பொழுதுதான் அனாவசியமான கேள்விகள், துருவி பார்க்கும் உள்ளங்கள், குறுக்கீடுகள் எதுவும் இருக்காது. விசா பாஸ்போர்ட் வாங்க நல்ல பயண ஏஜென்ட் ஒருத்தனை கைக்குள் போட்டுக்கொள்ள வேண்டும். வந்து இறங்கியதும் சென்னை ஏர்போர்ட்டில் கஸ்டம்ஸ் அதிகாரிகள் சுங்கவரி கட்டச் சொன்னதால் சிரித்துக்கொண்டே ஒப்புக்கொண்டான். பல வருடங்கள் கழித்து வருகிறேன், வெறுங்கையோடு எப்படி வர்றது, பரவாயில்லை, உங்கள் டியூட்டியை நீங்கள் பாருங்க என்று பெருந்தன்மையுடன் பேசி தேவையான டாலர்களை நீட்டி வரிசையை காட்டிவிட்டு கச்சிதமாக வெளியே வந்தான். பெண் சாரி சாரி அன்றே பெரிய டிராவல் ஏஜென்சி ஆஃபீஸ் ஒன்றுக்கு போய் சம்பந்தப்பட்ட அதிகாரியுடன் தொடர்பு கொண்டான். அவர் சிந்திக்காரர். அவனுக்கு ரொம்பவும் சௌகரியமாக போயிற்று. நாலு வார லீவில் நான் வந்திருக்கின்றேன். போகும் பொழுது என் தங்கையை அழைத்து போக வேண்டும். புருஷனுடன் அவளுக்கு தகராறு, மனது நொந்து போயிருக்கின்றாள். அதனால் ஒரு மாறுதலுக்காக அவளை அழைத்து போகிறேன். எத்தனை சீக்கிரம் முடியுமோ புறப்பட எண்ணம் என்று கூறியவன் ஒரு ரெட் லேபிள் விஸ்கி பாட்டிலை திறந்து பிரீஃப் கேஸில் வைத்து, பிளேனில் வாங்கினேன் உங்கள் நண்பருக்கு கொடுக்க, ஆனால் அவர் ஊரில் இல்லை, என் கிராமத்துக்கு இதை எடுத்து போக முடியாது, உங்களுக்கு ஆட்சேபனை இல்லை என்றால் என் அன்பளிப்பாக பெற்றுக்கொள்ளுங்களேன் என்றான். ஆஃபீஸருக்கு லேசில் கிடைக்கக்கூடிய சமாச்சாரம் அது. உன் தங்கைக்கு இரண்டே நாளில் பாஸ்போர்ட் விசா வாங்க நான் ஏற்பாடு பண்ணுகிறேன், சரிதானே என்றார் அவர். எத்தனை நாள் விசா வாங்க முடியும்? என் தங்கை எவ்வளவு நாட்கள் இருந்தாலும் எனக்கு சந்தோஷம்தான். ஆஃபீஸர், ஆறு மாத டூரிஸ்ட் விசா வாங்கி தர இயலும், பாக்கி ஏதாவது என்றால் சிக்கலாகும் என்றார். Alright, six months will be okay, நான் உங்களை பிறகு பார்க்கின்றேன் என்று கூறி விடை பெற்றான். குமாருக்கு இது தெரிந்த விஷயம்தான். டூரிஸ்ட் விசா வாங்கினால்தான் உடனடியாக கிளம்ப முடியும். மனைவி என்று பாஸ்போர்ட்டில் குறிப்பிட்டால் இமிகிரேஷன் விசாவை உடனடியாக வாங்க முடியாது. சிகாகோவில் அவனுடைய அமெரிக்க நண்பன் கில்லாடி ஒருத்தன் இருக்கின்றான். அவனுடைய உதவியோடு விசாவை மாற்ற அவனால் முடியும். ஸோ இப்போதைக்கு அவன் தன் தங்கையை டூரிஸ்ட் விசாவில் அழைத்து போக வந்திருக்கிறான். ஓகே. பாஸ்போர்ட் விசா வாங்க உதவி செய்ய அண்ணனாகிய தன் பெயர், வேலை, bank balance, letter of affidavit முதலியவற்றை ஏஜென்டிடம் குறித்து கொடுத்துவிட்டு இவன் நிம்மதியாக வில்லியனூருக்கு புறப்படும் முன் பெற்றோர் பேசி வைத்திருந்த இரண்டு பெண்களை சென்னையில் பெண் பார்த்து விட்டுத்தான் புறப்பட்டான். குமாருக்கு அவர்களிடம் திருப்தி இல்லை. இருவருமே படித்த பெண்கள். வேண்டவே வேண்டாம், குடும்ப பாங்கான பெண்தான் வேணும்பா, வேலைக்கு போகிற பெண்கள் வேண்டாம், இத்தனை படிப்பு இல்லாவிட்டால் கூட பரவாயில்லை. சொல்வதை சமயம் பார்த்து பக்குவமாக சொன்னான். இவன் தன் அவசரத்தில் ஏடாகூடமாக பேசி அது சந்தேகத்தை கிளப்பி விட்டு விடக்கூடாதே, அதனால் படு ஜாகிரதையாக பேசி நடந்து எல்லோரையும் கவர்ந்தான். ஒருவேளை இவன் விருப்பப்படி பெண் அமையாவிட்டால் அதையும் யோசித்து விட்டான் குமார். கிடைத்தால் பார்ப்பது, இல்லாவிட்டால் தனியாகவே ஊர் திரும்பி அங்கேயே வேறு வழி எதையாவது சிந்திக்க வேண்டியதுதான். டிராவல் ஏஜென்ட்டுக்கு கொடுத்த ஒரு பாட்டில் ரெட் லேபிள் தண்டம், that's all. ஆனால் குமார் அதிர்ஷ்டக்காரன். அவன் ஆசைப்பட்ட மாதிரியே படிக்காத, வெளிதேசத்து விவகாரங்கள் தெரியாத நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த முக்கியமாக அழகான சின்ன பெண் ஒருத்தியே அவனுக்கு கிடைத்து விட்டாள். இவளின் பண்பான நடத்தையும் சிரித்து பழகும் முகத்தையும் கண்டு அத்தனை பேரையும் மயங்கிய பொழுது, நிஜம் இப்படிப்பட்ட கணவன் எனக்கு வாய்க்க நான் என்ன தவம் பண்ணினேன் என்று விசாலிப்பது நெகிழ்ந்திருப்பது நிஜமேதான். கல்யாணமாகி பாஸ்போர்ட் வாங்க இவர்கள் சென்னைக்கு புறப்பட்ட பொழுது சந்துருவும் கூட கிளம்பியது முதலில் குமாருக்கு அசௌகரியமாக இருந்தது. விசாலிக்கு இங்கிலீஷ் தெரியாது, டிராவல் ஏஜென்ட்டுக்கு தமிழ் தெரியாது. தங்கை என்றால் நம்பத்தான் வேண்டும். ஆனால் சந்துரு அப்ளிகேஷன் பாரத்தை பார்க்க நேர்ந்து விட்டால் அவனுக்கு இங்கிலீஷ் தெரியுமே யோசித்தான். வர வேண்டாம் என்று தடுத்தால் சந்தேகம் வரக்கூடும் என்று சந்துரு உடன் வருவதற்கு குமார் சம்மதித்தான். டிராவல் ஏஜென்ட்டை பார்க்க தனியாக போய் ஒரு ரெவ்லான் இன்டிமேட் பாட்டிலை கொடுத்துவிட்டு, என்னிடம் நிறைய இருக்கின்றது, உங்கள் மனைவிக்கு கொடுங்கள் என்று சொல்லி பாஸ்போர்ட் அப்ளிகேஷனை வாங்கி வந்தான். மறுநாள் போட்டோ அப்ளிகேஷனுடன் மீண்டும் ஏஜென்ட்டை பார்த்த பொழுது, என் தங்கையை அழைத்து வர வேண்டுமா, வெளி உலகத்தை பார்ப்பதற்கே வெட்கப்படுகிறாள் என்று வருத்தமாக பேசினான். சச்ச, வேண்டாம், நான் பார்த்து கொள்கிறேன், கவலைப்படாதீர்கள், வீணாக உங்கள் தங்கையை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று அவர் தடுத்து விட்டார். ரெட் லேபிளும் ரெவ்லான் இன்டிமேட்டும் போட்டு போட்டுக்கொண்டு வேலை செய்தன. எம்பசியில் ஏஜென்ட் யாரை பார்த்தாரோ என்ன பேசினாரோ, நான்காம் நாள் வில்லியனூருக்கு எல்லாம் ரெடி என்று குமாருக்கு ஃபோன் பண்ணிவிட்டார். ஆக குமாரின் திட்டம் இந்த நிமிடம் வரை ஜம்மென்று நிறைவேறிவிட்டது. இனி விசாலியை சரிக்கட்ட வேண்டியது ஒன்றுதான் பாக்கி. விசாலி கணவன் பேச்சுக்கு கட்டுண்டவளாக நடந்து கொண்டால் பிரச்சனையே கிடையாது. நிஜமாகவே லூசியாவுடன் தொடர்ந்து அமெரிக்காவில் என்றென்றும் குடித்தனம் செய்ய குமாருக்கு விருப்பமில்லைதான். லூசியாவுக்கு தெரியாமல் தனியாய் அவ்வப்பொழுது கிடைக்கும் பணத்தை எல்லாம் தனியாக அவன் வைத்திருந்தான். அது கணிசமான தொகையாகிவிட்டால் பிறகு லூசியாவையும் அமெரிக்காவையும் உதறிவிட்டு விடலாம். பத்து லட்சம் பணத்தை கையில் எடுத்துக்கொண்டு இந்தியா திரும்பினால் சென்னையில் சொந்தமாக தடபுடலாக ஒரு அலுவலகம் தொடங்கலாம். பாக்கி பணத்தை பேங்கில் போட்டுவிட்டு ஹாயாக இருக்கலாம். தமிழ் நாடகங்களுக்காக ஏங்கவே வேண்டாம். இட்லி கொசுக்காக தவிக்கவும் வேண்டாம். போடா மடையா என்று திட்டி பேசவில்லை என்று துடிக்கவும் வேண்டாம். விசாலி படிக்கவில்லையே தவிர அசடு இல்லை, கெட்டிக்காரியாகத்தான் தோன்றுகிறாள். நல்ல அழகாக ஐந்து வருடம் அமெரிக்காவில் வாழ்ந்து விட்டால் நிறைய நாசுக்காக கற்றுக்கொண்டு விடுவாள். அப்புறம் சென்னையில் குடித்தனம் பண்ணும் பொழுது நாலு பேர் மதிக்கும்படியாக பணம், அழகு, நாகரிகம் எல்லாமே இருக்கும். எனக்கு முதல் பெண்டாட்டி இருக்கிறாள் என்பதை இங்கு விசாலிக்கு என்ன குறை? ஒன்றுமே கிடையாது. வீட்டில் பாலும் தேனும் ஓடுகின்றன. நாளைக்கே சிகாகோவில் இந்தியன் ஸ்டோருக்கு அழைத்து போய் அவள் திகைக்கின்ற மாதிரி ஒரே அடியாக இருபத்தைந்து புடவைகள், ஆட்டோமேட்டிக் கை கடிகாரம் என்று வாங்கி தள்ளினால் இழித்து கொண்டுதான் சொல்லுவாள். லூசியா அவளை பற்றி நினைக்கும் பொழுது அவளுடைய அன்பு, ஆசை, அரவணைப்புகள் எல்லாமே அவனுக்கு நினைவுக்கு வந்தன. அவள்தான் பாவம் நல்லவள். விசாலியை என் தங்கை என்று எண்ணி கொண்டாடப் போகிறாள். வீட்டு நிர்வாகத்தையும் குழந்தையையும் விசாலி பார்த்து கொள்ள சொன்னது அவள் பெரிய பிரச்சனையை தீர்த்துவிடும். தொடர்ந்து அவள் டாக்டர் தொழிலையும் செய்வாள். எனக்கு நிகராக யார் இருக்க முடியும்? பகல் நேரத்துக்கு ஒரு பெண்டாட்டி, ராத்திரிக்கு ஒருத்தி, போதாவிட்டால் இன்னும் பலர் வெளியில். பணத்துக்கோ கவலையே இல்லை. சந்தோஷம் அதிகமாகவே குமார் பெரிதாகச் சிரித்தான். Thanks for வாட்சிங். Please subscribe.